Good morning. எல்லாரும் நல்லா இருக்கீங்களாப்பா? ஓகேப்பா. மிஸ் ரொம்ப நல்லா இருக்கேன்ப்பா. சரிங்கப்பா. உங்கள் எல்லாருக்கும் நண்பர்கள்னால் ரொம்ப பிடிக்குமாப்பா? ஃப்ரெண்டு பிடிக்கும்ல? எல்லாருக்கும் எத்தனை நண்பர்கள் இருக்கிறாங்க? மூணு, அஞ்சு, நிறைய, ஆ சொல்ல முடியாத அளவுக்கா? ஓகே. ஏன் நம்மளுக்கு நண்பர்களை ரொம்ப பிடிக்குது? ஆ அவங்க நம்ம மேலே எப்படி இருப்பாங்க? பாசமாக இருப்பாங்க, அன்பாக இருப்பாங்க. ஆமாம், நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி பேசுவாங்க, நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்குவாங்க, நம்ம என்ன கேட்டாலும் செய்வாங்க, கொடுப்பாங்க. அதனால் நம்மளுக்கு என்ன செய்யுது? நம்ம நண்பர்களை ரொம்ப நம்மளுக்கு பிடிக்குது. சரிங்கப்பா. இப்போ பாருங்கள், நம்ம ஏற்கனவே தமிழில் எத்தனை பாடம்ப்பா முடிச்சிருக்கிறோம்? ஆமாம், ஏழு பாடம் முடிச்சிருக்கிறோம். எட்டாம் பாடம் வந்து நட்பே உயர்வு அப்படின்ற ஒரு பாடம். அது வந்து ஒரு புதிர் கதை. ஆமாம், கதையிலேயே புதிரும் இருக்குது. பாருங்கள், ஒரு அடர்ந்த காடு. அடர்ந்த காடு அப்படின்னா நிறைய மரங்கள் இருக்கிற காடு, நெருக்க நெருக்கமாக இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு முயலும் மானும் ரொம்ப நாளாக நண்பர்களாக வாழ்ந்துட்டு வராங்க. இந்த இரண்டு விலங்குகளை பார்த்தீங்கன்னா ஒன்றின் மேல் ஒன்று ரொம்ப அன்பாக பழகிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப பாசமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து ரெண்டு பேரும் எங்கே போனாலும் சேர்ந்தே போயிட்டு வர மாதிரி இருக்கிறாங்க. இல்லை, இந்த மான் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கிறனால நரி என்ன செய்யுது அப்படின்னா, இதை எப்படியாவது நம்ம வேட்டையாடிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை நினச்சிக்கிட்டே இருக்குது. ஒரு நாள் முயல் இல்லாத நேரத்தில் போய் இந்த மான் கிட்ட போய் இந்த நரி சொல்லுது, நண்பா, நீ வந்து உன்னுடைய முயல் நண்பன் மீது அளவுக்கு அதிகமாக பாசம் வச்சுருக்கிற அப்படின்னு எனக்கு தெரியும். ஆனால் முயல் வந்து உன்கிட்ட உண்மையான பாசம் வைக்கலை, அது எல்லா விலங்குகள்கிட்டையும் அதுதான் அழகு அப்படின்னு சொல்லிட்டு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நரி வந்து இந்த மான்கிட்ட சொல்லுது. நீ இந்த முயல் நண்பன்கிட்ட தொடர்ந்து நீ வந்து நட்பு வச்சுக்கிட்டேன்னா அது உன்னை ஏதாவது ஆபத்தில் மாட்டி விட்டுரும் அப்படின்னு சொல்லுது. இந்த மானுக்கு வந்து இந்த நரியோட தந்திரம் என்ன செய்யலை, தெரியலை, புரியலை. அதுக்கு வந்து அது எப்படி என்னை அது மாட்டி விடும் அப்படின்னு சொல்லிட்டு அது கேட்குது. அப்போ அந்த நரி சொல்லுது, அந்த பாரு தூரத்தில் ஒரு பெரிய குகை தெரியுதுல, இந்த குகைக்குள்ளே ஒரு சிங்கம் இருக்குது. அந்த சிங்கத்துக்கு போய் உன்னை எப்படியாவது கூட்டிகிட்டு போய் உன்னை இரையாக்கிரும், இரைனா அதுக்கு உணவாக உன்னைய ஆக்கிரும், இந்த சிங்கம் உன்னைய அடித்து சாப்பிட்ரும் அப்படின்னு பொய் சொல்லுது. இந்த சூழ்ச்சியை வந்து இந்த மான் வந்து தெரிஞ்சுக்கலை. அதுக்கு வந்து இந்த நரி வந்து நம்மளை ஏமாத்துது அப்படின்னு அதுக்கு புரியலை. அது உண்மைதான் நினச்சி நம்பி அது கூட என்ன செய்யுது, நடு காட்டுக்கு அது போகுது.
பார்த்தா முயல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் கழித்து தேடுது, என்னடா இந்த மானை காணவே இல்லையே, எங்கே போச்சு, ரொம்ப நேரமாக நம்மளால் பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளோட ஃப்ரெண்டு கூட அப்படி தானேப்பா, நம்மளை கொஞ்சம் நேரம் காணாட்டினா நம்ம திரும்பி வந்தோன்னே எங்கே போயிருந்த உன்னை நான் ரொம்ப நேரமாக தேடிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கள்ல. அதே போல் இந்த மான் வந்து சொல்லாமல் போயிடுச்சு. அதனால் முயல் தேடுது. அதுக்கு ரொம்ப படபடப்பாக வருது, எங்கடா காணமே அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தா அந்த காடு ஃபுல்லாக தேடி தேடி அலையுது. கடைசியில் பார்த்தா இந்த நரி வந்து இந்த மானை நடுக்காட்டு கூப்பிட்டுட்டு போகிறத பார்த்துருது. பார்த்த உடனே உடனே வேகமாக போய் அந்த நரிக்கிட்ட வந்து இந்த மான் சொல்லுது, நண்பனே, என்னுடைய நண்பனை நீ வந்து விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு அது ரொம்ப கதறி அழுது துடிக்குது. ஆனால் இந்த நரி சொல்லுது, அப்படியெல்லாம் என்ன செய்ய முடியாது, விட முடியாது. இன்னைக்குலேருந்து இந்த மான் வந்து உன்னுடைய நண்பன் கிடையாது, அவன் என்னுடைய நண்பன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. அப்போ இந்த முயல் சொல்லுது, இல்லை இல்லை, தயவுசெய்து என்னுடைய நண்பனை நீ வந்து விட்டுரு அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்போ நரி சொல்லுது, அப்படியா, உன் நண்பனை நான் விடுறதா இருந்தால் நீ என்ன செய்யணும் அப்படின்னா, நான் வந்து உனக்கு மூன்று புதிர்கள் சொல்லுவேன், அதுக்கு நீ வந்து விடை சொல்லு. புதிர்னா விடுகதை, சரிங்களாப்பா? அதுக்கு நீ வந்து விடை சொல்லு, பதில் சொல்லு, உன்னுடைய நண்பனை நான் விட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. உடனே முயல் சரி சரி நீ வந்து புதிர்களை சொல்லு அப்படின்னு சொல்லுது. உடனே நரி வந்து சொல்லுது, ஒன்று வந்து கீழே வரும் ஆனால் மேலே போகாது, அது என்ன? இரண்டாவது புதிர் வந்து கைகள் இருக்கும் ஆனால் கை தட்ட முடியாது, அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்குது. மூன்றாவது புதிர் வந்து தொடக்கத்தில் உயரம், எரிந்து முடிந்தவுடன் குட்டை, அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குது. உடனே முயல் சொல்லுது நரிக்கிட்ட, ஹா ஃபு, இவ்வளோதானா, பாரு நான் இப்போ இதுக்கு எப்படி விடை சொல்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த முயல் சொல்லுது, முதல் புதிருக்கு மழை தான் விடை அப்படின்னு சொல்லுது. கரெக்ட் தானேப்பா? மழை வந்து கீழே வரும், ஆனால் என்ன செய்யாது, மேலே போகாது. சரியா சொல்லிடுச்சுல? ஆமாம். அடுத்து ரெண்டாவது புதிர் வந்து கடிகாரம் அப்படின்னு சொல்லுது. கைகள் இருக்கும் ஆனால் கை தட்ட முடியாது, அது என்னன்னு கேட்டுச்சுலப்பா? ஆமாம், அதில் ரெண்டு முள் கை மாதிரி இருக்கும் பார்த்துருக்கீங்களா? ஆனால் அதால் என்ன செய்ய முடியாது, கை தட்ட முடியாது. அடுத்து மூணாவது புதிர் மெழுகுவத்தின்னு சொல்லுது. ஆமாப்பா, பார்த்துருக்கீங்களா எல்லாரும்? நம்ம கரண்ட்டு போச்சுன்னா வாங்கிட்டு வருவோம்ல. ஆமாம், அந்த மெழுகுவர்த்தி என்ன செய்யும், வாங்கிட்டு வர்றப்ப நல்லா உயரமாக இருக்கும், ஆனால் எரிய எரிய என்ன செஞ்சிடும், அது குட்டையாயிரும். சரிங்களா? அப்போ மூணுக்கு விடை சொன்ன உடனே இந்த நரிக்கு ஆஹா என்னடா இந்த முயல் நம்மளுடைய இதுக்கு விடை சொல்லிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு அது ரொம்ப ஆச்சரியப்பட்டுட்டு, சரி சரி நீ வந்து என்னுடைய புதிருக்கு விடை சொல்லிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய நண்பனை என்ன செஞ்சிருச்சு, அதுக்கிட்டேயே அனுப்பி விட்டுருச்சு. உடனே ரெண்டும் இந்த மானும் இந்த முயலும் ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக திரும்பி ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன செஞ்சாங்க? ஒன்றா வாழ்ந்தாங்க. சரிங்களாப்பா? இப்போ அந்த கதையிலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, கூடா நட்பு கேடாய் முடியும். நல்ல நட்பாக இருந்தால் அது நம்மளை உயரத்தில் கொண்டு போய் வைக்கும். அதே இது தீய நட்பு, கெட்ட நட்பாக இருந்தால் அது நம்மளுடைய வாழ்க்கையிலேருந்து நம்மளை என்ன செஞ்சிடும்? அதல பாதாளத்துக்கு நம்மளை கொண்டுட்டு போயிடும். சரிங்களா? அதனால தான் சொன்னாங்க ஒரு வாசகம் கூட, உன்னுடைய நண்பன் யார் என்று சொல், உன்னை பற்றி கூறுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாசகம் இருக்குது. நம்ம நண்பன் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டாலே என்ன செஞ்சிடலாம்? நாம் யாருன்றதை பற்றி தெரிஞ்சுக்கலாம் அடுத்தவங்களுக்கு. சரிங்களா? அதனால தான் திருவள்ளுவர் கூட திருக்குறளில் நட்பாராய்தல் அப்படின்ற ஒரு அதிகாரத்தை எழுதியிருக்கிறாரு. அதனால் நாம் என்ன செய்யணும்? எப்பயுமே நல்ல நண்பர்களை நாம் என்ன செய்யணும்? கண்டுபிடிச்சு அவங்களோட நம்ம நட்பு பாராட்டணும். அப்படி நாம் நல்ல நண்பர்களை நாம் கண்டுபிடிச்சு நட்பு பாராட்டணும்னா நம்மளுடைய வாழ்க்கும் சிறக்கும், அவங்களுடைய வாழ்வும் என்ன செய்யும்? சிறப்பாக இருக்கும். தவறான நண்பர்களை நாம் நண்பர்களாக்கிக்கிட்டோன்னா நம்மளுடைய வாழ்வு ஒரு தவறான பாதையில் போய் முடிஞ்சிடும். அதனால் எப்பயுமே நாம் நல்ல நண்பர்களை நாம் என்ன செய்யணும்? தேடி கண்டுபிடிச்சு நாம் நட்பு கொள்ளணும். சரிங்களாப்பா? Thank you students. இந்த கதையை நீங்களும் என்ன செய்யணும்? சொல்லி மிஸ்ஸுக்கு அனுப்பணும். அனுப்புவீங்களா? ஓகே.